உங்க கருத்து சொல்லுங்க அவை அறிதல் பத்தி. ஒரு ஒரு வார்த்தை ஒரு இரு வார்த்தைகள் சொல்லுங்க அவையறிதல்ல.
சார், நம்ம நம்ம பேசக்கூடிய அவை என்ன என்பதை வந்து நாம அறிந்து கொள்ளணும். என்ன பேச போறோங்கிறத நாம அறிந்து கொள்ளணும். எதிர்க்க இருக்கக்கூடியவர்கள் எதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதையும் நாம அறிந்து கொள்ளணும். இந்த மூன்றையும் நாம் புரிந்து கொண்டு பேசும்போது அந்த பேச்சு வந்து எல்லோருக்கும் ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு இவர் வந்து வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுறாரு. அதுதான் வந்து அவை அறிதல்ல நாம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
மகிழ்ச்சி, நன்றி நன்றி மேடம். இப்ப வேற யாராச்சும் செல்வா பேசுங்க.
இது ஒரு நிமிஷம் வரும் சார்.
செல்வா பேசுங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க இன்னைக்கு இதுல?
அவை அறிதல் வந்து சார் எனக்கு இது திருப்பி திருப்பி அதான் அந்த டாபிக்க நம்ம வேற டீவியேட் பண்ணும்போது தான் நான் அந்த டாபிக்க போட்டேன். திரும்ப நம்ம அவை அறிதல பத்தி தான் பேசுறோம் பேசுறோம்ன்ட்டு. இப்போ ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் இதுல வருமான்னு தெரியல எனக்கு. ஏன்னா அவை அறிதல்ன்னும் போதே கண்டிப்பா அது ப்ளூரலா தான் வருது. ரைட்? ஏன்னா சிங்குலர் கிடையாது. அவை அப்படின்னும் போதே ஒன்றுக்கு மேற்பட்டவர் அப்படி இருக்கிற ஒரு இடம்ன்றது ஒரு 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 குறிப்பு தெரியுது அதுல பார்க்கும்போது. அப்படி வரும்போது நம்ம நம்ம நார்மலாவே வந்து பேசுறத வந்து கொஞ்சம் யோசிச்சு பேசணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பட பட படன்னு பேசும்போது நம்ம என்ன பேசுறோம்? அதாவது மூளை என்ன யோசிக்குதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி வாய் வந்துடுது. அது இன்னும் நம்ம அவைன்னு வரும்போது, அது இன்னும் நம்ம வந்து ஸ்லோ டவுன் பண்ணணும். அதாவது நிதானமாக, நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுல அவை அடக்கம், அவை அடக்கத்தோட நம்ம அவை அறிதல் வரும்போது, அந்த நிதானம் வந்துரும். அந்த நிதானத்தோட நம்ம வந்து பேசும்போது, சார் சொன்ன மாரி வார்த்தைய அளந்து பேசு. வார்த்தைய அளந்து பேசுன்றதுல இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பட பட படபடன்னு பேசாத, கட கட கடன்னு ஒரு விஷயத்தையே இவ்வளோ லென்த்தா கொண்டு போகாத. அதுக்கு தான் அந்த வார்த்தைய அளந்து பேசுன்றது. அப்போ வார்த்தைய அளந்து பேசுறதுக்கு என்ன பண்ணணும்? நிதானம் வேணும். நிதானம் இருந்தா தான் உள்ள ஒரு முன்னோட்டம் இருக்கும். அந்த முன்னோட்டத்த தான் நம்ம வந்து ரிப்பீட் பண்ணுவோம். முன்னோட்டம் இல்லாம நம்ம ரிப்பீட் அ ஒரு வார்த்தைய பேசும்போது, அந்த இடத்துல நம்மளுடைய வேல்யூ குறையுது. அப்போ இந்த இடத்துல அடக்கம். அவை அடக்கத்தோட இருந்தா, அவை அறிந்து பேசுனா, அப்போ ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுனா, நம்ம வந்து நம்ம சொல்ற விஷயங்கள் அவங்களுக்கு போய் சேரும். அதே மாரி அவங்களுக்கும் ஒரு அ என்ன சொல்றது? ஒரு காம்பேட்டிபிலிட்டி கிரியேட் ஆகும். அதாவது ஓகே இவன வந்து இவன் இந்த இடத்துக்கு தகுதியானவன் தான். இங்க பேசுறதுக்கு தகுதியானவன் தான் அப்படின்றது அவங்களுக்கும் உணரணும். அத உணர்ற அளவுக்கு நம்ம அறிந்து பேசணும். அதுதான் வந்து திருவள்ளுவர் வந்து வேற வேற மாதிரி சொல்றாரு. நெறைய விஷயம் சொல்றாரு. அதுல வந்து அவங்களுக்கு என்ன உணர்வாங்கன்றதையும் சொல்றாரு. உன்னோட வேல்யூ எப்படி போயிடும்ன்ற சொல்றாரு. நீ என்ன கேப்பபிலிட்டின்றதையும் எல்லாத்தையுமே இதுல கொண்டு வந்துடுறாரு. ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு சார். வணக்கம்.
நன்றி நன்றி செல்வா. வினோத் சார் நீங்க பேசுங்க.
ஆஹ் ரொம்ப உளவியல் பூர்வமான இதுதான். நம்ம இது அவைன்னு சொல்ற போது ஆஹ் ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னு இல்லை, யா யார்கிட்ட பேசினாலுங்கிறதான் பாக்குறேன் நான். அதாவது ஆஹ் ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் போய் உம் பாகவதமோ ஏதோ சொல்ல போனாராம். ஆஹ் ஒரு பெரியவர் இந்த கோயில்ல போய் சொல்லுங்கன்னு சொன்னாராம். இவர் போய் சொல்ல போறாரு. சொல்ல போனா அங்க யாரு இருந்தாங்கன்னா ஒரு பூசகர் இருந்தாராம், காவல்காரர் இருந்தாராம், ஒரு பெரியவர் ஒரு பெரிய அம்மாவும் இருந்தாங்களாம். நாலு பேர் தான் கேட்டாங்களாம். இவர் அங்க முடிச்சிட்டு வந்து அந்த பெரியவர்கிட்ட நான் கதையெல்லாம் சொல்லிட்டேன், ஆனா நாலு பேர் தான் இருந்தாங்க. அவர் சொன்னாரா, கண்ணன் ஒருத்தருக்கு தான் கீதை சொன்ன, நீ கண்ணனை விட பரவாயில்ல, உனக்காச்சும் நாலு பேரு கேட்ட சொன்னார். அப்ப பேச்சு இது ஒரு தொன்ம கதையா இருந்தால் கூட அவ ஒருத்தரை கூட ஒரு பெரிய இதை சொல்லிக்கிட்டு இருக்கா இருக்கானுங்கிறது தான். அப்போ அது அங்க ஒரு ஒருத்தன் தான் அந்த சபை. அது மாதிரி அவைங்கிற போது இதுல ரெண்டு தான் முக்கியமான சொல்ற, அவையை அறியணும், சொல்லின் தொகையை அறியணுங்கிறதான் முதல் சார். ஆராய்ந்து இதை இது ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்லுங்கிற. இந்த அறிதல் அப்படின்னாவே அந்த நம்ம அரை நொடி சொன்னோம்ல, நீங்க இப்ப செல்வா சொன்னது மாதிரி அதை முன்னாடியே யோசிக்கிறான். அறியறது அறிஞ்சிட்டு தானே பேசணுங்கிறாங்க. அப்ப முன்னாடி யோசிச்சுட்டு அது வழுக்கியும் ஒரு தவறான சொல்ல சொல்லாம ஆஹ் நல்ல அவையில நம்ம மேம்படவும் அந்த அவையை மேம்படுத்தவும் நம்ம பேசினா அது நல்லா இருக்குங்கிறது மாதிரி தான். ரொம்ப அருமையான, நான் நிறைய இதை படிச்சேன், இதுக்கு உண்டான திருப்பி திருப்பி ரொம்ப மகிழ்ச்சி, படிக்கிறதுக்கு வாய்ப்பு கூட கிடைச்சிச்சு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி. வேற யாராச்சும் வேற யாராச்சும் ஏதாச்சும் சொல்றீங்களா?
அதுக்கு நன்றி.
பேசுறீங்களா? முடிச்சுக்கலாமா? ஓகே, நான் என்னோட பார்வையில நான் என்ன சொல்ல வரேன்னா, அவையறிதல்ல இப்போ வந்து இது வந்து ஒரு உளவியலா கொஞ்சம் பாக்குறேன். இந்த உளவியலா என்ன பாக்குறேன் அப்படின்னா, வள்ளுவர் வந்து அந்த காலத்திலேயே சிந்திச்சிருக்காரு. என்ன சிந்திச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து நிறைய செய்திகளை பேசுறோம், நிறைய செய்திகளை உள்வாங்குறோம், நிறைய செய்திகளை பேசுறோம். உள்வாங்கிறதெல்லாம் பேசக்கூடியவன் தான் மனுஷன். எந்த நேரத்துல எது வேணா வரும், வாயில நம்ம பேசிட்டே இருக்கணும். நிறைய பேசும்போது வார்த்தைகள், உள்ளே இருக்கிற வார்த்தைகள், நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட வார்த்தைகள், யாரோ ஒருத்தர் பேசுந்தோ, எங்கேயோ அப்பா அம்மா பேசுந்தோ, பிள்ளைங்க பேசுந்தோ, நம்ம ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு பேசுந்தோ, வேற யார் யாரோ பேசுந்தாலும் உள்வாங்கி உள்ள வச்சிருப்போம். நம்ம ஒரு இடத்துல போய் பேசும்போது உள்ள இருக்குது இல்லையா, இந்த வார்த்தைகளை சிலது வந்து விழும், நமக்கு நமக்கு தெரியாதே வந்து விழும், நமக்கு தெரியாது, பேசும்போது வந்து விழும், அன்கான்சியஸா வந்து இது ஒரு வரும்போது டக்குன்னு அந்த வார்த்தை வெளியில வந்துடும். இந்த மாதிரி வேர் வார்த்தைகளை நம்ம வெளியில விட்டுட்டோம்னா அது அந்த அவைக்கு பொருந்தாத இருந்ததுன்னா நம்மளோட மதிப்பு கெட்டு போயிடும்.
ரொம்ப அழகா உணர்ந்து அதை வந்து நீங்க எவ்வளவு தூரம் சிந்திச்சு முன்கூட்டியே நீங்க இதை இதை வந்து சிந்திச்சீங்கன்னா என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்றதை சிந்திச்சீங்கன்னாவே உங்களோட உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு இருக்கு, அமிர்தம் போன்றது அப்படின்றத சொல்லிடுறாரு கடைசியா. அப்ப அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தும் பொழுது அந்த வார்த்தைக்குரிய மதிப்பை நீங்க கொடுங்க. உங்க வார்த்தைக்கு நீங்க வச்சிருக்க மதிப்பை நீங்களே கொடுக்க கத்துக்குங்க அப்படின்றதான் சொல்றாரு. அப்போ அந்த அவையும் சிறப்படையும், நீங்களும் சிறப்படைவீங்க அப்படின்றதுதான் இங்க செய்தியா நான் எடுத்துக்கிறேன். ஆஹ் மகிழ்ச்சி.